இந்த ஆண்டு பலாபலன்கள் வந்து இந்த ராசி கட்டத்தை வச்சு நம்ம அழகா சொல்லிடலாம். கும்ப லக்கணத்துல இந்த வருடம் பிறந்திருக்கு. கும்ப லக்கணம். இப்ப இந்த கும்ப லக்கணத்துல இந்த வருடம் பிறந்திருக்கும் போது ஆஹ் இந்த வருட பலாபலன் இந்த இதை வச்சு ஈஸியா சொல்லிடலாம். நம்ம இதுதான் நம்ம ஜாதகத்திலே நம்ம பிறந்த தேதியை வச்சுதான் நம்ம சொல்றோம். பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு லக்கணத்தை போட்டு நம்ம எடுத்து சொல்றோம். அதே மாதிரிதான் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்றத எளிமையா சொல்லிடலாம். இப்ப பாத்தீங்கன்னா லக்னாதிபதி சுபத்துவம், லக்னாதிபதி சனியானது வந்து சுக்கிரனோட ஒரு டிகிரியில இணைஞ்சிருக்கு. அப்ப முப்பது டிகிரி நூத்தி முப்பது டிகிரியில வந்து சுக்கிரன் இருக்காரு. நூத்தி முப்பத்தி ஒண்ணுல நூத்தி முப்பத்தி ஒண்ணுல ஆஹ் நூத்தி முப்பத்தி ஒண்ணுல சனி இருக்காரு. ராகு நூத்தி முப்பத்தி ஒண்ணுல இருக்காரு. ஆனா இதுல வந்து அதிகம் அதிகமான சுபத்துவம் யார் அடைகிறான்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன்னால சனியில சுபத்துவம் அடைகிறார். அப்ப ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா லக்னாதிபதி சுபத்துவம் ஆயிட்டார். உச்ச கிரகத்தினுடைய ஒரு ஒரு டிகிரிக்குள்ள இருந்து ஒரு டிகிரிக்குள்ள இணைஞ்சு சனியும் ராகுவும் சுபத்துவம் ஆயிட்டாங்க ஃபர்ஸ்ட். அப்ப சரி, அப்ப லக்னாதி லக்னாதிபதி சுபத்துவம் ஆனதுனால லக்னா யாரு? கும்பம். கும்பத்தின் அதிபதி யாரு? சனி. சனினா யாரு? தொழிலாளர்கள். தொழிலாளர்கள் கஷ்டப்படுறவங்க, அவங்களுடைய வாழ்க்கையிலாம் இந்த ஆண்டு பலன் மிக சிறப்பா இருக்கும். எளிமையா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சனி சுபத்துவமானதுனால கடுமையா வேலை பார்க்கிறவங்க, உழைக்கிறவங்க, தொழிலாளியர்கள், தொழிலாளர்கள் அவங்களுக்கெல்லாம் இந்த இந்த வருடம் மிக மிக நல்ல பலனா இருக்கும். அதே சமயத்துல சுக்கிரன் வந்து அங்க வந்து பாதிக்கப்படுறாரு. ஏன்? சனியோட சேர்ந்ததுனால அவர் பாதிக்கப்படுறார். அப்படின்னும் போது பெண்கள் சார்ந்தது, பெண்கள் பெண்கள் சார்ந்ததுல வந்து கொஞ்சம் பெண்களுடைய முன்னேற்றம், பெண்களுக்கான பாதிப்புகள் இருக்கதே செய்யும். ஏன்னா சனி அந்த ஒரு டிகிரியில சேர்ந்து இவர் சுபத்துவமாயிட்டு அவர் வந்து பாவத்துவமாயிறார். ரெண்டாவது, பெண்களுக்கு இந்த ஆண்டு வந்து கொஞ்சம் சுமாரா இருக்கு, ரொம்ப எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது, சுமாரா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா நாடு, நம்ம நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கும் பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஏற்றுமதி பொருள்கள் அதிகமாயிரும். அதிகமா நம்ம ஏற்றுமதி இது போன ஆண்டுகள் கடந்த ஆண்டுகளை விட நம்ம நாட்டிலிருந்து ஏற்றுமதிகள் செய்யக்கூடிய பொருள்கள் வந்து அதிகமாயிரும். எப்படி பாத்தீங்கன்னா பாருங்க, லக்கணத்துக்கு எட்டு பங்குச்சந்தை, ஏற்றுமதி அது சார்ந்தது ரொம்ப சிறப்பா இருக்கும். ரெண்டாவது பங்குச்சந்தையில வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடம் என்று பங்குச்சந்தை. இந்த எட்டாம் வீட்டை இங்க இருக்கிற குரு பாக்குறார், ஐந்தாம் பார்வையா பாக்குறார், கேது கேதுவை பார்க்கிறார். இந்த எட்டாம் வீடு சுபத்துவம் ஆயிட்டாலே பங்குச்சந்தையில வந்து அதிகமான பங்கு சந்தையில முதல் முதலீடு போட்டுறவங்களுக்கு முதலீடு பண்ணவங்களுக்கு மிக சிறப்பா இருக்கும். அதுவும் ரொம்ப அருமையா இருக்கும். ரெண்டாவது வந்து லக்னத்துக்கு மூணாம் இடம் நீசம். செவ்வாய் வந்து செவ்வாய் நீசம் ஆயிட்டார். அப்ப வந்து நமக்கு நம்ம நம்ம நாட்டுக்கு ஒரு சில தேவையில்லாத பிரச்சனைகள், ஒரு கெட்ட பேர் வரத்தை செய்யும் வரத்தை செய்யும். அது வந்து இந்த லக்னத்துக்கு மூணாம் வீடு மூணாம் வீடு நீசமா இருக்கிற ஒரே காரணத்தினால குருவுடைய பார்வையில மற்ற கிரகங்களுடைய சுபகிரகங்களுடைய பார்வை இல்லை. ரெண்டாவது அடுத்தது பாத்தீங்கன்னா சூரியன் வந்து நம்ம சித்திரையில அது வந்து உச்சந்தே, நம்ம ஆடுறவன் எப்ப பார்த்தாலும் அரசுதே, அதுல வந்து எந்த மாற்றமே இல்லை. அரசியல்வாதியே நம்மளை ஆண்டுகிட்டு இருக்காங்க, எப்பயாச்சும் நம்ம கேட்பட போறது இல்லை. அதனால சூரியன் வந்து சித்திரை மாசம் ஒன்னாந்தேதி எப்பயுமே அது உச்சத்துல இருக்குன்னா அதை பலன் பெருசா இருக்கிறது தேவையில்லை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த இடம் குருவுக்கு வந்து நாலாம் வீட்டுல இருந்தாலும் பொருள் சா பொருள் சார்ந்தது, பொருள் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது பொதுவாகவே எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல பலனாத்தே இருக்கும். வீடு கட்டுற வீடு கட்டாம வீடு கட்டுவோமா கட்டுவோமான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வீடு கட்டுற யோகம், வாகன யோகம், தாயார் சந்த தாயார் சம்பந்தப்பட்டது, இது பூரா மிக சிறப்பா இருக்கும். நாலுல குரு இருக்கிறதுனால சிறப்பாகவும் இருக்கும். குழந்தைகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஐந்து குடையவன் புதன். இந்த புதனும் வந்து நீச பங்க ராஜயோகமா இருக்கு. சுக்கிரன் புதன் சேர்ந்து சேர்ந்துருச்சு. இந்த புதன் வந்து நீசமா இருந்தாலும் சுக்கிரன் இணைவு ஏற்படும் போது இது வந்து மிகப்பெரிய ராஜபங்க யோகம். அது வந்து அப்படின்னும் போது குழந்தைகள் சார்ந்தது, நமக்கு வந்து குழந்தைகள் சார்ந்த படிப்பு, குழந்தைகள் சார்ந்த முன்னேற்றங்கள் பூரா ஆஹ் எது நினை எது நினைக்கிறோமோ அது சிறப்பா இருக்கும். பண வரவு பொதுவா இது வந்து நம்ம குடும்பத்துக்கு சொல்றேன். அடுத்து வந்து ரெண்டாவது வந்து நம்ம நாட்டுக்கு சொல்லும் போது வெளிநாட்டு முதலீடுகள், பண வரவுகள் நம் நாட்டுக்கு அதிகமா இருக்கு. இந்த வருஷம் முதலீடு பண்றவங்க வெளிநாட்டு வந்து நான் சொன்னேன் பாத்தீங்களா, நம்ம இங்க இருந்து ஏற்றுமதி பண்றோம் பண்றோம் சொல்றீங்களா, அது மூலமா வந்து பண வரவுகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும்.
இந்த குரு வச்சு பார்க்கும்போது ரொம்ப அதிகமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இது வந்து இன்னைக்கு நம்ம தேய்பிரைன்னு எடுத்துக்கிற முடியாது. எப்பயுமே வந்து தேய்பிரைன்றதுல கணக்குல வராது. சூரியன் வந்து இந்த இடம் வந்தாலும் கூட பஞ்சமி வரைக்கும் நல்லா நீங்க தெரிஞ்சுக்கங்க. சோதிடத்துல வந்து முக்கியமானது. பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஒரு பௌர்ணமி ஒட்டிட்டே பிறந்திருப்பாங்க. பௌர்ணமி பௌர்ணமி ஒட்டி பௌர்ணமி பௌர்ணமி மறுநாள் இல்ல பௌர்ணமிக்கு ஆஹ் முந்தைய ஒரு அஞ்சு ஆறு நாட்கள் வந்து அவங்க வந்து பிறந்திருப்பாங்க. இது பூரா வந்து அது ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு ஜா முதல்நிலை ஜாதகம்னு அதை எடுத்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது பௌர்ணமியே பௌர்ணமி சந்திரனாவே இவர் இங்க இருக்காரு. பௌர்ணமி சந்திரனாவே வந்து இருக்கும்போது இன்னைக்கு துவிதியை திதியா இருந்தாலும் கூட இரண்டாம் நாள், அதனால ஆஹ் பஞ்சமி வரைக்கும் அது சூரியனுடைய இது ஆஹ் சந்திரனுடைய ஒளி வந்து பஞ்சமி வரைக்கும் இங்க பரவும். பூமியில நல்லா முழுமையா படும். அந்த பஞ்சமி சஷ்டி இதுக்குனால அந்த அந்த ஒளி வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அதே மாதிரி நம்ம வளர்பிறைன்னு எடுக்கும்போது நம்ம கணக்கு எடுக்கும் போது என்ன செய்யணும்னா அது ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாலதான் பௌர்ணமியா எடுக்கணும். அமாவாசை முடிஞ்சிச்சு மூணாம் நாளே வளர்பிறைலாம் கணக்கெடுக்க முடியாது. அதனால ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு முன்னாலதே அது சரியாகும். அப்படி பார்க்கும்போது ஒன்பதுக்குரிய ஒன்பதாம் இடமும் ரொம்ப சிறப்பா இருக்கு. பத்து வந்து ஒன்று ரெண்டு பத்து வந்து குருவனுடைய பார்வையை இருக்கிறதுனால தொழில் சார்ந்த முன்னேற்றம், தொழில முதலீடு பண்றது தாராளமா தொடங்கலாம், செய்யலாம். ரொம்ப அருமையா இருக்கும். பொதுவா அந்த வருடம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்நிய அந்நிய முதலீடு நம்ம நாட்டுக்கு நிறைய வரும். ஆஹ் அந்நிய இது வந்து இருக்கு. பெண்கள் சார்ந்தது, பெண்கள் பொதுவான பலன் என்ப பெண்கள் சார்ந்து பெண்கள் வந்து கொஞ்சம் அவங்களுக்கான ஒரு இது வந்து ஒரு மத்தியமாத்தே இருக்கும். ஏன்னா சனி சுக்கிரன் இணைவு இருக்கிறதுனால பெண்கள் சார்ந்தது வந்து கொஞ்சம் இதா இருக்கும். மற்றபடி வந்து சனி இருக்க தொழிலாளர்கள் சார்ந்தது வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. அதாவது கல் உடைக்கிறவங்க இருந்து சாதாரண சித்தாள் நல்ல இந்த வட்டம் பாத்தீங்கன்னா அந்த கட்டட வேலை பாக்குறவங்களுக்கு ரொம்ப யோகமா இருக்கும். இந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் வந்து நல்ல வாய்ப்புகள் வந்து இந்த வருட பஞ்சாங்கம் வந்து இந்த வருட பிறப்பு வந்து மிக சிறப்பா.